ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு செல்லமே, உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் முடியும் போது இந்த பதிவு நிச்சயம் உன்னுடைய கண்ணில் படும் தங்கமே. அப்பா நான் சொல்வதை முழுமையாக கேள். நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் நிறைவேறினால் மட்டுமே வாழ்க்கையில் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று நீ நினைத்து கொள்ளாதே தங்கமே. நிறைவேறாத விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை தரலாம். ஆனால் அவை தரும் அனுபவங்களை வைத்து அறிவு திறனோடு செயல்படுவது உன்னுடைய எல்லா வகையான முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும் தங்கமே. வாழ்க்கையில் இழந்தவை என ஒன்று இருந்தால் பெறுபவை என ஒன்று இருக்கும். அதற்கு பொறுமையாக காத்து கொண்டு இரு. உன்னுடைய மனதை எதையும் ஏற்கும் பக்குவத்திற்கு திடப்படுத்திக் கொள். இக்கட்டான சூழ்நிலைகளை நீ எப்படி எதிர்நோக்கி சமாளிக்கிறாய் என்பதை பொறுத்தே உனக்கு கிடைக்கும் விஷயங்கள் அதிசயமாகும் செல்லமே. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. வாழ்க்கையில் இவற்றையெல்லாம் கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பதை குறித்து சிந்தித்து செயல்படு. அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்காதே. குறுக்கு புத்தி சுயநலமானது, விரைவில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னுடைய கர்மத்தின் பலனை நீ அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் என் சன்னிதானத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எரிவதைப் போன்று உனது கர்ம வினைகள் அனைத்தும் எரிக்கப்படும் தங்கமே. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ இழந்ததை எல்லாம் நிச்சயம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழிவகை செய்வேன். நம்பிக்கையோடு காத்திரு தங்கமே. இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகின்றாய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.